பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்லோ செங்கல் அப்படின்ற டாஸ்க் ஆரம்பமாயிருக்கு. அதில் குறிப்பாக என்னடே ஒரு டீம் செலெக்ஷனுக்கு இவ்வளோ நேரம் அது இல்லை, ஃபர்ஸ்டே ஒரு முடிவு எடுத்தாங்க, அந்தபடியே போயிருக்கலாம். இல்லை திரும்ப ரீஷஃபிளிங் போடுங்க, கடைசியில் இந்த முடிவு தான் எடுக்க போறேன்னு தெரிஞ்சு எதுக்கு ரீஷஃபிளிங் போனோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ அதில் நடந்த நிகழ்வுகள்லாம் நம்ம பேச போகிறோம் டீட்டெயிலாக. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக்கை போட்டு பாருங்கள் மக்களே. பல பேர் வீடியோக்கு லைக் போடாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிருந்தாங்க டாஸ்க் என்ன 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 அப்படின்றதுக்காக. ஸோ மஞ்சரி தான் அந்த ரூல்ஸை படித்தாங்க. என்னன்னா கோட்டை கட்டுவது. ஸோ அந்த இந்த கோட்டை கட்டுவதுனா நம்ம ரேபிட் டாஸ்க் தான் ஞாபகம் வரும். அதே மாதிரி தான் இங்கே வந்து கன்வேயர் பெல்ட் இருக்கும். அந்த கன்வேயர் பெல்ட்டில் ஒரு ஸ்பெஷல் பஸர், ஒரு பஸர் சவுண்டு பாம் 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 அப்படின்ற மாதிரி ஒரு பஸர் அடிக்கணும்னு வச்சுங்களேன். பஸர் அடிக்கும்போது அந்த கன்வேயர் பெல்ட்டில் கல்லு கல்லாக தூக்கி போடுவாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இதே மாதிரி டாஸ்க் வந்து பிக் பாஸ் மலையாளம் சீசன் ஃபைவ்ல நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த கல்லுலாம் வரும். அந்த பிரிக்கில் வந்து மேபி ஸ்பெஷல் கல்லுலாம் கூட வரலாம். பட் இப்போ என்னன்னா அந்த கல்லை எடுத்து ஒரு பாக்ஸ் போட்டிருக்கோம். அந்த பாக்ஸில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கோட்டையை கட்டி பாதுகாக்கணும். ரூல் என்னன்னா அதுலேருந்து கல்லை எடுத்துகிட்டு வரீங்க, நீங்கள் போய் உங்கள் வச்சு ஒரு நபர் பாதுகாப்பாங்க. இப்போது நீங்கள் பாதுகாக்கிறது எவ்வளோ முக்கியமோ அடுத்தவனை கோட்டையை கட்டாமல் பார்க்கறது ரெண்டாவது முக்கியம். ஃபர்ஸ்ட் நம்மளதை பாதுகாக்கணும், ரெண்டாவது அடுத்தவன் கட்டவே கூடாதுன்றது ரெண்டுத்தையுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றது தான் டாஸ்க். இதில் ஸ்பெஷல் பஸ்ஸர் அடிக்கும் போது மட்டும் தான் நீங்கள் கல் எடுக்கணும், மற்ற டைமில் நீங்கள் பாக்க பாதுகாக்கலாம். இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஒரு டைம் சொல்லுவார். ஒரு டைம் மீன்ஸ் ஒரு டைம் ஒரு சுச்சுவேஷனில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நடக்கும். அந்த டைமில் வந்து யாருக்கிட்ட லீஸ்ட் கல் இருக்கோ அந்த டீம் எலிமினேட் ஆகிட்டு இருக்கும் அப்படின்றது தான். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டீமு, மூணு டீம் மூணாக பிரிக்கணும், மூணு மூணு பேரா, ரெண்டு டீம் வந்து ரெண்டு ரெண்டு பேரா, அப்போ தானே கனெக்ட் ஆகும். Three into three equal to nine, அப்போ two into two equal to four, அப்போ தேர்ட்டீன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ மூணு மூணு பேராக இருந்தால் நாலு மூணு பன்னெண்டு வரும். ஒரு நபர் தனியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தனியாக இருக்கக்கூடாதுன்றதால இப்படி ஒரு பிரிவினையை உண்டாக்கி இதில் ஒரு டாஸ்க் விளையாட்டார் பிக் பாஸ். இதுதான் டாஸ்க். இப்போ என்னாச்சு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சிச்சு, அதில் என்ன வேணாலும் நடக்கலாம். என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் மூணு மூணு பேரா என்னும் போது முத்துக்குமாரனோட டீம் வந்து பயங்கரமான பிளான். முத்துவோட பிளான் என்னன்னா நம்ம வெயிட்டான ஒரு டீம் இறக்கிடுவோன்ற மாதிரி முத்துக்குமாரன், தீபக் மற்றும் ராணுவ இந்த மூணு பேரும் டீம் ஆயிடலான்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஓகே, மஞ்சரியை வந்து விட்டாச்சு, இந்த மூணு பேர் டீம் ஆயிடலான்னு ஃபர்ஸ்ட் முடிவு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து பேச சொல்றாங்க, மற்றவங்க கிட்ட தான் பேச சொல்றாங்க. ஜாக்லின் கூப்பிட்டு மஞ்சரி போய் ஜாக்லின் கிட்டயும் அன்ஷிதா வந்து ஜாக்லின்லாம் ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இந்த டிஸ்கஷன் நடப்ப நம்ம ஆறு பேர் டீமா பிரிச்சுக்கிட்டு நம்ம ஒன்னாயிரலாம். ஜாக்லினோட பிளான் என்னன்னா முத்துக்குமார் ஒரு வெயிட்டான ஸ்ட்ராங் டீம் உருவாக்கிட்டார், மூணு பேர் உருவாக்கலாம்னு பிளான் பண்ணிட்டார். ஜாக்லின் என்ன பண்ணுவாங்க, நம்ம இதை ஒரு மூணு நாள் நடக்க போகுது, ஒரு நாள் டாஸ்க்ல மூணு நாள் நடக்க போகுதுன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா நம்ம ஸ்ட்ராங்கா போட்டுடலாம், நம்ம ரெண்டு பேரும் கம்பைனா விளையாடலாம், ஒரு டீமா விளையாடாம ரெண்டு டீமா விளையாடிடலான்ற மாதிரி ஜாக்லின் டிஸ்கஷன் பண்றாங்க. ஓகே, டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்க டைம்ல ஒரு பக்கம் வந்து அன்ஷிதாவும் ஜெஃப்ரியும் நான் வரலன்றது கைண்டிக்கிறாங்க. அப்படியே ஜாக்லின் வந்து இது யாரு மஞ்சரி வந்து திரும்ப முத்துக்குமார் பக்கம் வந்துடுறாங்க. அந்த சைடில் இருக்கார்ல அந்த என்ன பண்ணிட்டாங்க, மூணு பேர் டீமை டிஸ்கஷன் பண்ணி கை தூக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து விஷாலு, அன்ஷிதா மற்றும் பவித்ரா, நாங்க மூணு பேர் ஒரு டீம்ன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் கை தூக்கி எங்களது ஃபர்ஸ்ட் டீம்ன்ற மாதிரி கை தூக்குறாங்க. ரெண்டாவது மிச்சம் மூணு பேர் இருக்காங்க இல்லையா, மிச்சம் மூணு பேர் இருக்காங்க, ரஞ்சித்து இவர் ரஞ்சித்து ஜெஃப்ரி இந்த மூணு பேர்லாம் சேர்ந்து ரெண்டாவது டீம் நாங்கன்னு கை தூக்குறாங்க. மூணாவது டீம்ல என்ன பண்ணிட்டா, நாங்க மூணாவது டீம் மூணு பேர்லன்னு ஜாக்லின் கை தூக்கிட்டாங்க. இதை கை தூக்குன உடனே பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துல யார் இருக்கா? முத்துக்குமரன் டீம். முத்துக்குமரன் டீம்ல நாலு பேர் இருக்காங்க, மூணு பேர் எங்களுக்கும் மூணு பேர் இடம் வேணும்னு முத்து கூக்குறாரு. அப்போ உடனே அங்கே ஒரு டிபேட்டா மாறுது. எப்பா நாங்க மூணு பேர் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு சொல்லிட்டோம், நீங்க லேட்டா வந்திருக்க அது உன் தப்பு, நீங்க ரெண்டு பேர் தனித்தனியா பிரிச்சுக்கங்க, இதெல்லாம் வர முடியாதுன்ற மாதிரி அங்கே டிபேட் நடக்குது. அதுல வந்து நியாயம் கிடையாது அநியாயம் கிடையாதுன்னு ஏகப்பட்ட டிஸ்கஷன் போச்சு. டிஸ்கஷன் முத்துக்குமார் வந்து நியாயமா டிசைட் பண்ணுங்க, இதுல ஓட்டிங் செஷன் போயிடலான்ற மாதிரி யாரோ பேசினாங்க. ஓட்டிங் வைஸ் போயிடலாம் அப்பதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னும் போது ஓட்டிங் வைஸ் போனால் அங்கே முத்துக்குமாரன் டீம் இந்த மூணு டீமும் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுப்பாங்க. முத்துக்குமாரன் டீம் தனியாக தான் இருக்க போகுது, மெஜாரிட்டி கிடைக்காது அந்த இடத்துல. இவங்க மூணு பேர் ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் யாரு சொல்லணும்னு முத்துக்குமார டிஸ்கஷன் தான் இருந்தாரே தவிர்த்து அன்சிதா சொன்னோன்னே அந்த ஆர்டர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா நிறைய டிபேட் நடக்கும். அப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லின் ஜாக்லின் பக்கம் ஒரு தப்பு. ஸோ இந்த ரெண்டு டீமுமே மூணு மூணு பேர் யாருன்னு சொல்லிட்டாங்க. ஜாக்லின் வந்து நாங்களும் ஒரு டீம், மூணு பேர்ல எங்களது ஒரு டீம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எந்த மூணு பேரும் ஜாக்லின் சொல்லலை. அப்போ மஞ்சரி கேட்குறாங்க, எந்த மூணு பேரும் டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டியா, நான் அப்போ உங்ககிட்ட வந்து பேசினேன், என்கிட்ட சொன்னியா நீ, நான் உன் டீம்ல இல்லைன்னு சொன்னியான்ற மாதிரி மஞ்சரி ஒரு வேலிடான கேள்வி கேட்டோன்னே ஜாக்லின் அந்த இடத்துல லாக்கு லாக் ஆன உடனே என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் இன்னும் டீமை டிஸ்கஸ் பண்ணல, ஆனால் உங்க டீம் வந்து நாங்கள் மூணு பேர் ஒரு டீம்னா நாங்கள் மூணு பேர் ஒரு டீம்னா அந்த டீமை குறிக்குது தானே குறிக்குது தானே. இந்த இடத்துல இவங்க கேட்டோன்னே நாங்கள் டீமை டிசைட் பண்ணலன்ற மாதிரி ஜாக்லின் சொல்ல, அதுக்கப்புறம் முத்துக்குமார் பேசி ஒரு மிகப்பெரிய டிபேட்டா மாறுது. ஓகே, டிபேட்டா மாறிட்டு அருண் எழுந்து பேசுறாரு. இதுல மூணு பேர் ஒரு செம வெயிட்டா இருக்காங்க, ராணுவெல்லாம் வந்து செம வெயிட்டா இருப்பாரு, அந்த டீம் பயங்கர வெயிட்டா இருக்குன்ற மாதிரி முத்து இவரு அருண் எழுந்து பேசுறார். வெயிட்டா இருக்கு, பிசிக்கலி ஸ்ட்ராங் அந்த டீம் தான், மூணு பேருமே செம வெயிட் டாஸ்க் விளையாடுறாங்க, அது வெயிட்டா இருக்கும், மற்றவங்களுக்குலாம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும்னு மாதிரி இவர் பேசுறாரு. உடனே முத்து எழுது, செங்கல் எடுக்க போறது நான், ராணுவ பாதுகாக்க மட்டும் தான் பண்ணுவாருன்ற மாதிரி முத்து சொல்லுவார். உடனே இவன் ரயான் எழுந்து, அது கூட பாதுகாக்கிறது கூட ராணுவர் தான் கஷ்டங்க, இதெல்லாம் பண்றதே ரொம்ப கஷ்டமா இருக்குங்கன்ற மாதிரி இவர் பேசுறார். திரும்ப டிபேட் மாத்தி மாத்தி ஜாக்லின் பேச இவங்க பேசுன்ற மாதிரி மாத்தி மாத்தி டிபேட் நடக்குது. ஒரு பாயிண்ட்ல ஜாக்லின் கேட்கறேன், சரி வேற என்னதான் பண்றது முத்து நீ சொல்லு, வேற என்ன வழி இருக்கு நீங்க சொல்லு, நீங்களும் ஒத்துக்க மாட்டீங்க, நாங்களும் ஒரு வேற என்ன வழி இருக்குன்றது சொல்லுங்க போது ஒரு பாயிண்ட்ல ஜாக்லின் மாத்திட்டாங்க. டீமே அனௌன்ஸ் பண்ணாம மூணு பேர் ரிஜிஸ்டர் பண்ணேன்னு சொன்னீங்களே ஜாக்லின், அது எப்படி கணக்கு? இப்போ மூணு பேருக்கு இடம் வேணும்னா அந்த மூணு பேர் நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லிடணும். மூணு பேரை சொல்லாம ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னும் போது அந்த இடத்துல ஜாக்லினோட பாயிண்ட் பேஸ்லெஸ்ஸா போச்சு. நாங்க மூணு பேர் சொல்றோங்க, ஜாக்லின் மூணாவது பிளேஸ் சொன்னாங்க, நாங்க அடுத்து மூணு பேரை சொல்லிட்டு சொல்றோம். அப்போ நீங்க ரிஜிஸ்டர் பண்றதுக்கு எதுக்கு ஆள் இருக்காங்க, நாங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோன்ற மாதிரி அந்த இடத்துல ஜாக்லின் மாட்டிக்கிட்டாங்க, கையங்களுமா சிக்கியாச்சுன்ற மாதிரி தான் பாயிண்ட். இந்த டிஸ்கஷன் போது அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அருண் பேச, இதுல என்ன பண்ணிட்டாங்க, அருண் வந்து ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தா விளையாடுவோம், எல்லாரும் ஸ்பிளிட் பண்ணி போட்டா ஸ்ட்ரென்த் ஈக்குவலா இருக்கும், கேம் இம்ப்ரூவ் ஆகும்ன்ற மாதிரி அருண் பேசுறாரு. அதுக்கு நடுவில் யாரு யாரு இவங்க சொல்றாங்க, சௌந்தர்யா எழுந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மஞ்சரி தனியா இருக்காங்களா, நான் போய் மஞ்சரி கூட விளையாடுறேன், நாங்க ரெண்டு பேரும் விளையாடிக்கிறோம், அது எங்களோட மைண்ட் செட், அதை பத்திலாம் வரி பண்றதுல நாங்க இறங்கி விளையாடுறோன்ற மாதிரி சௌந்தர்யா பேசக்கூடியது பாராட்டக்கூடியதா இருந்தது. அதுக்கப்புறம் டிஸ்கஷன்ல கேப்டன் ஒரு முடிவு எடுக்கிறார்.
ஈக்குவலாக ஸ்ப்ளிட் பண்ணி போடுவோம். இது வந்து அருண் இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி, டே இந்த டீம் ஈக்குவலாக இல்லை, ஒரு சைடு வந்து செம வெயிட்டாக இருக்குது, இன்னொரு சைடு இது கேர்ள்ஸ்லாம் இருக்கும்போது கொஞ்சம் வீக்காக இருக்குதுன்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணி கேப்டன் ஒரு புது முடிவு எடுக்கிறார். இன்னொரு பக்கம் முத்துக்குமார் இந்த நாலு பேர் இருக்காங்களா, ராணுவ, முத்து, தீபக் மற்றும் மஞ்சரி போய் ஒரு திட்டம் போடுறாங்க. இந்த பரா நம்ம ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சுக்கலாம், பிரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம ஒன்றா விளையாடுறோம், நம்ம மெஜாரிட்டியாக இருந்தால் அந்த டீமை காலி பண்ணிடலாம், நம்ம ஒன்றா விளையாடலாம்ன்ற திட்டம் போறார். இதுக்கு நடுவில் விஷால் ராணுவ கூப்பிட்டு குழப்பி விட, அதுக்கப்புறம் ராணுவ குழப்பி விட்டாலுமே ராணுவ முத்துக்குமாரோட ஸ்டாண்டில் தான் இருக்கார். முத்துக்குமார் இந்த இடத்துல பதிவு பண்றாரு என்னன்னா, ஆல்ரெடி விஷால் ஒரு கேங் இருக்கான், ஜாக்லின் ஒரு கேங்ல இருக்கா, ரெண்டு கேங் இருக்கான், நம்ம கேங்கே கிடையாது, முத்துக்குமரன் தீபக் மஞ்சரி கேங்கே கிடையாது அப்படின்ற மாதிரி ரிஜிஸ்டர் பண்றாங்க. பார்த்தாலும் பார்க்கல, ஆனால் அது ஒரு கேங் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. இவங்க மூணு பேர் அதிகமாக டைம்ஸ் பண்ணி நிறைய டிசிஷன் டிஸ்கஷன் பண்ணும்போது அது பார்க்கும்போது கேங்காக தான் தெரியும், கேங் இல்லைன்னு வரு, அது கே இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ ஒரு பாயிண்ட் பேசுவார் முத்து. இதோ பாருடா, நம்ம ரெண்டு பேர் தானே ரெண்டு ரெண்டா பிரிவோம், மற்ற டீம்லாம் இருக்குல்ல, எவனாவது ரெண்டா பிரிய சொல்லு பார்ப்போம், எவனாவது தைரியமா இருந்தா ரெண்டா பிரிஞ்சு ஆட சொல்லு பாருங்கன்ற மாதிரி முத்துக்குமார் இங்க டைலாக்லாம் பேசுவார். இங்க இந்த டைலாக் பேசுவார். விஷால் வந்து கண்ண சொல்லுவார், ஒன்றும் இல்லை டீமை ஈக்குவலா பிரிக்கலாம் வாங்க அப்படின்ற மாதிரி விஷால் கூப்பிட்டு போய் உட்கார வச்சு பேசும்போது என்ன பண்ணுவாங்க, அப்ப கேட்பாங்க மஞ்சரி விஷால் கிட்ட, சரி ரெண்டு ரெண்டா பிரியறதுக்கு டீம் ரெடியா, நாங்க மூணு பேர் இருக்கோம்பா, ரெண்டு ரெண்டா பிரியறதுக்கு டீம் ரெடியா அப்படின்னு மஞ்சரி கேட்கும்போது, ஆ நாங்க ரெடியா தான் இருக்கோம், ரெண்டு ரெண்டு பேர் யாருன்னா ஜெஃப்ரி மற்றும் அருண், நானும் மற்றும் ரஞ்சித் நான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி ரெண்டு ரெண்டு. அடாடாடாடா இவனுங்க பிரிய மாட்டாங்கன்னு நினைச்சா முத்து பிளான் போட்டது ஒண்ணு, இவனுங்க பிரிய மாட்டானுங்க தைரியம் இருக்காது அப்படின்னு இங்க சொன்னாரா. விஷால் வந்து என்ன பண்ணிட்டாங்க, பிரிஞ்சுக்கிறோம் எங்களுக்கு பரவாயில்ல பிரிஞ்சுக்கிறோம்னு சொன்னோன்னா அங்க ஒரு பக்கம் முத்து இதுவாயிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, முத்துவோட திட்டம் நானும் தீபகம் இருக்கும், மஞ்சரி மற்றும் ராணுவ இருக்கட்டும், அதுல ராணுவ கிட்ட டேய் தப்பி தவறி கூட இதுல சொதப்பிட மாட்டியே, ஏதோ ஒன்று கேம் விளையாடுறேன்னு கடைசியில் போயிட்டு ஆப்பு வச்சிட மாட்டியே, இதெல்லாம் பண்ண மாட்டல, உன்னை நம்ப முடியாதா, நீ எதனா சொன்னோம்னா ஒட்டுமொத்த டீமுக்கே பாதிப்பு இருக்கு, மூணு நாள் கேம் விளையாடணுன்ற மாதிரி ராணுவுக்கு கிளிப்புள்ளிக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, டீம் ஷஃபிலிங்ல வந்து ஜாக்லின் வர்சஸ் ரஞ்சித் சேர்க்கலாமா வேணாமான்னு முரண்பாடாகி பிக் பாஸே கடுப்பாகி வந்து டீமை சொல்றீங்களா இல்லையாப்பா அப்படின்ற மாதிரி டீமை செலக்ட் பண்ணாங்க. அதில் குறிப்பாக ஜெஃப்ரி அன்ஷிதா மற்றும் பவித்ரா ஒரு டீமும், விஷால் அருண் மற்றும் சௌந்தர்யா ஒரு டீம். அதில் விஷால் மற்றும் அருண் ஒன்னா இருக்கக்கூடாதுன்ற மாதிரி அருண் பேச, இல்லை இல்லை அது பிரச்சனை கிடையாதுன்ற மாதிரி ஒட்டுமொத்த டீம் அக்ரி பண்ணி ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரஞ்சித் ஜாக்லின் மற்றும் ராணா ரயான் ஒரு டீமு, ஸோ தீபக் மற்றும் முத்து ஒரு டீமு, மிச்சம் ரெண்டு பேர் என்னது ராணுவ மற்றும் மஞ்சரி ஒரு டீம். இதுல ராணுவுக்கு இன்ஜுரி ஆனதுக்கப்புறம் மஞ்சரி ஆட்டோமேட்டிக்காக முத்துக்குமரன் டீமை போயிட்டு ஸ்ட்ராங்கஸ்ட் டீமாக அமைய போறாங்கன்றது தான் பாயிண்ட். இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து சந்திக்கிறேன். Bye guys.